வணக்கம், நான் உங்க இருமதி பந்தலராஜா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருச்செந்தூருக்கு தான் வந்திருக்கோம். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். உச்சி வெயிலில் நிற்கிறோம். இங்கே செருப்பு கூட போடாமல் சுடுமணல் சரியான கொதிக்குது. அதில் தான் இந்த வீடியோவே போடுறோம். அதாவது நம்ம திருச்செந்தூர் கோயிலை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இன்னைக்கு வந்து திருச்செந்தூர் கோயிலில் உள்ள நிர்வாகத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா ஏற்கனவே நிறையா தடவை நம்ம வரும்போது கூட்ட நெரிசல் அது இதுன்னு நம்ம நிறையா சொல்லியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு இந்த தடவை நம்ம வந்தப்ப பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, இப்படி நிறைய விச வைகாசி விசாகம் இப்படின்னு எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்த இந்த சமயத்துல உள்ள நம்ம போயிட்டு வந்தா நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு. என்னடா அப்படின்னு பார்த்தா நிர்வாகம் நல்லா தான் இருக்கு. ஏன்னா எந்த ஒரு கூட்ட நெரிசலும் இல்லை. அவங்க ஆளை அனுப்புன விதம் எல்லாமே வந்து நல்லா இருக்கு. அப்ப நம்ம நல்லா இல்லைன்னு நிறைய தடவை நம்ம வீடியோ போட்டோம். நல்லா இருக்கிறத பாராட்டணும்ல, அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. உண்மையிலே வந்து நிர்வாகம் வந்து ஒரு நல்ல சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா முத ஆடு மாடை அப்படியே விடுற மாதிரி எல்லாரையும் ஒன்றா வந்து ஒரு நாலு லைன் அஞ்சு லைன் ஒரு இடத்துல வந்து போய் முட்டும் கோயிலுக்குள்ளே போகும்போது. அப்போ அந்த நாலு நாலு லைன் போய் முட்டும் போது போய் இந்த கூட்ட நெரிசல்ல மூச்சு கூட விட முடியாம இறந்து போனதா கூட ஒரு சில செய்திகள்லாம் வந்திருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த தடவை வந்து கரெக்டாக அந்த ரெண்டு லைன்ல போய் கடைசியில உள்ள போகும்போது ஒரு லைனா மாறி அப்புறம் ரெண்டு லைனா போய் இப்படி வந்து எந்த ஒரு கூட்ட நெரிசலுமே இல்லாமல் ஒரு சூப்பராக போகிற மாதிரி நிர்வாகம் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே இது ஒரு பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம். என்னதான் வந்து நிர்வாகம் சரியா இருந்தாலுமே ஆஹ் உள்ள சில சிலர் பார்க்குற வேலைகள் இருக்கு இல்லையா, அது வந்து வந்து கொஞ்சம் நம்மளை வந்து முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு சில நேரம் செஞ்சு போடுது. அரவிந்த் அசோசியேட் அப்படின்ற செக்யூரிட்டி ஃபோர்ஸ் தான் வந்து அந்த உள்ள இருக்க ஆட்கள் எல்லாம் வெளியில போங்க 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 அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வேலைக்கு பணி அமைத்திருக்காங்க. செக்யூரிட்டி தான் நம்மளை வந்து அந்த உள்ள இருக்க பக்தர்களை வந்து அவங்க நடத்துற விதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு மோசமான ஒரு நடத்தையா இருக்கு. என்னன்னா உள்ள வந்து ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து ஒரு நாற்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆஹ் ஒரு நபர் வந்து செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஏய் சவுதி நவுரு, ஏய் சவுதி நவுருன்றாரு. நம்மளுக்கு அந்த வார்த்தைக்கான அர்த்தம் தெரியல, ஆனா ஏதோ ஒரு தப்பான இது மட்டும் தெரியுது. ஏன்னா தூத்துக்குடி வட்டார வழக்குன்னு நினைக்கிற செவுதி அப்படின்னு சொல்லி செவுதிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உண்மையிலே அது வந்து ஒரு திட்டுற மாதிரி வார்த்தையா இருந்துச்சுன்னா இவரை இவரை மாதிரி ஆட்களை உள்ள வைக்கிறது அப்படின்றது இந்த நிர்வாகத்துக்கு வந்து ரொம்ப ஒரு ஆஹ் கெட்ட பேரை விளைவிக்கும் அப்படின்றது என்னோட ஒரு தாழ்மையான கருத்து. அதுவும் இல்லாம அந்த அரவிந்த் அசோசியேட்ன்ற செக்யூரிட்டி ஃபோர்ஸ் தான் வச்சிருக்கீங்க. கொஞ்சம் உங்க செக்யூரிட்டி ஃபோர்ஸு கிட்ட வந்து மரியாதைனா என்ன அப்படின்றத தயவு செஞ்சு சொல்லிக் கொடுங்க அப்படின்றது என்னோட ஒரு தாழ்மையான க வேண்டுகோள். ஏன்னா உங்க செக்யூரிட்டி ஃபோர்ஸ்லேயே வந்து வயசான ஆட்கள் ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப மரியாதையா பேசுறாங்க. ஐயா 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 சீக்கிரம் கிளம்புங்க சீக்கிரம் கிளம்புங்கன்றாங்க. அவங்க சாப்பிட்றத தானே இவரும் சாப்பிட்றாரு. இவர் ஆனா பேசுறது ஏ சவுதி நவரு, ஏ சவுதி எவ்வளவு நேரம் சொல்ற, நவரு நவரு நவரு.
ஐயா, வர்ற பக்தர்கள் வந்து ஆஹ் வழிமறிச்சு நிக்க நிக்கட்டுமே, அப்படி நின்னா எப்பா அடுத்தவங்க வர்றதுக்கு வழி விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி பொறுமையா சொல்லி அனுப்பலாம். இல்ல நவுருங்க சார் அப்படின்னு கொஞ்சம் சத்தமா கூட சொல்லலாம். ஆனா அந்த செவுதின்ற வார்த்தை பயன்படுத்துறது, முன்னாடி ஏற்கனவே ஒரு தடவை வந்தப்ப ஏ இந்த மாதிரி உனக்கு அறிவு இல்லை அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் யூஸ் பண்றது, இதெல்லாம் தவிர்த்தரலாம் அப்படின்றது என்னோட ஒரு தாழ்மையான கருத்து. ஏன்னா எல்லாருமே கோயிலுக்கு சாமி கும்பிட தான் வராங்க. அவங்க அவங்க கொடுக்குற அந்த உண்டியல் காசு, ஆஹ் அந்த மாதிரி டிக்கெட்டு காசு, இதுல தான் வந்து உங்களுக்கு சம்பளம் கிடைக்குது. அதனால அவங்கள்ட்ட சம்பளத்தை வாங்கிக்கிட்டு அவங்களையே பேசுறது அப்படின்றது நல்லா இல்லை அப்படின்றது அப்படின்றத சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.